அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட S J Ari பதிவில் என்ன ஸ்டிச்சின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த சில்க் நூலில், சரி நூலில், தையல் மிஷின் நூலில். இந்த நூலில் நம்ம பண்ணின சாதா சாதா இந்த செயின் ஸ்டிச்சை வச்சு வெரைட்டியாக அப்படின்னா அந்த ஒரு ஸ்டிச்சை வச்சு நம்ம என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடியதாக சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அடுத்த இதுக்கு நாம் போகும்போது ஈஸியாக இருக்கும். சரியா? என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். அதுக்கு நமக்கு தேவையானது சரி நூல். சரி நூலும் நீடலும் இந்த ரெண்டுமே நமக்கு போதும். சரியா? இந்த ஸ்கேல் கூட நமக்கு வேண்டாம், இந்த பென்சிலும் போதும். சரியா? இந்த இது இவ்வளோ இந்த மூணையும் வச்சு தான் நாம் இப்போ ஒரு சிம்பிளாக சூப்பரான ஒரு டிசைன் மாதிரி நாம் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் அதுக்கு தேவையான இந்த லீஃப் வந்துட்டு நாம் வரைஞ்சி வச்சுருக்கோம். சரியா? இந்த லீஃப் வந்துட்டு நாம் வரைஞ்சி வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு இந்த வள்ளி மாதிரி, அந்த வள்ளியில் வந்துட்டு லீஃபு இந்த மாதிரி தான் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். சரியா? அதில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ணியது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி முக்கு இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடியதில் மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி மேலே நம்ம கொண்டு போய் முடிக்கிறது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நாம் வந்துட்டு செயின் ஸ்டிச்சை வந்து நாம் போட்டு எடுத்துக்கிடணும். சரியா? எங்கேருந்து நம்ம தொடங்குறோமோ அந்த இதுலையே நம்ம வந்து கொண்டு போய் முடிக்கிறது மாதிரி இருக்கும். சரியா? அதுலேயே நம்ம வந்துட்டு என்ன சொல்ல எண்டு நாட்டு வந்துட்டு நம்ம போடணும். அப்படி நம்ம போட்டாச்சுன்னா தான் கரெக்டாக அந்த முக்கு வந்துட்டு நமக்கு ஷேப்புக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம வந்துட்டு எண்டு நாட்டு எண்டு நாட்டு வந்துட்டு நேரமே சொல்லி தந்திருக்கேன் இல்லை, சின்னதாக குட்டியான ஒரு எண்டு நாட்டு வந்துட்டு நம்ம போடியது நல்லது. ஓகேவா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எண்டு நாட்டு. அப்போ தான் இந்த முக்கு வந்துட்டு நமக்கு நீட்டாக வந்து வரும். சரியா? ஒன்று கூட பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இங்கேருந்து தொடங்கணும். இங்கேருந்து தொடங்கி இப்படி ஓகேவா? வீடியோவுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு பக்கத்தில் வச்சு சொல்லி கொ தரக்கூடியது. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்து ஒரு ஆள் கிட்ட இருந்து படிக்கிறது வேறு, வீடியோ பார்த்து படிக்கிறது வேறு. சரியா? பிகினர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த முக்கு நிறைய அந்த திலகம் ஷேப்பெல்லாம் போடும்போது பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போதெல்லாம் இந்த முக்கு தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக வருது. சரியா? அதனால் இந்த இது வந்துட்டு ஒன்று கவனமாக ப ஸ்டார்டிங்லேருந்தே பிகினிங்லேருந்தே நம்ம வந்துட்டு படித்தாச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது இந்த இடத்துல கொண்டு போய் எண்டு நாட்டு போட்டாச்சுன்னா நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் இருக்கும். எண்டு நாட்டு சின்னதாக எடுக்கும்போது வராது. பார்த்தீங்களா? ஃபினிஷிங் வந்துட்டு சூப்பராக இருக்குது, அழகாக நீட்டாக வரும் ஃபினிஷிங்காக. சரியா? பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூப்பராக நீட்டாக வரும். சரியா? இது ஆல்ரெடி வந்துட்டு ஒருத்தங்க ட்ரை பண்ணினது அவங்களுக்கு வரல, அதை நான் தெளிவாக காமிக்கிறேன். பார்த்தீங்களா? அந்த முக்கு எதுவுமே வரல, ஆனால் இதில் வந்துட்டு நீட்டாக வந்திருக்கும். பார்த்தீங்களா? பார்த்தாச்சுன்னா புரியும் கரெக்டாக இந்த முக்கெல்லாம் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்திருக்கு. சரியா? இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? நாம் இப்போ இது ஃபுல்லாகவே முடிக்கலாம். சரியா? இந்த மாதிரி இந்த வளைவு ஷேப் இருக்குல்ல, அந்த யூ ஷேப்பு, நம்ம அந்த வள்ளி மாதிரி போட்டிருக்கக்கூடியதை முதல்ல முடித்து எடுத்துக்கிடுவோம். எடுத்ததுக்கு அப்புறமா நாம் வந்துட்டு அந்த லீஃபெல்லாம் போடலாம். சரியா? ஃபுல்லாகவே போடுங்க. ஃபுல்லாகவே போட்டுட்டு இந்த இது லீஃபுக்கான அந்த இது மட்டும் லீஃபை மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு இதை மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கிடணும். போட்டு எடுத்து எண்டு நாட்டு நம்ம போட்டு எடுக்கலாம். சரியா? இப்போ நம்ம எண்டு நாட்டு வந்துட்டு போட்டு முடிச்சாச்சு. சரியா? இனி இந்த லீஃப் எல்லாம் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த லீஃப் எல்லாம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். லீஃப் வந்துட்டு நீட்டாக வரைங்க. சரியா? நீட்டாக வரைஞ்சி நம்ம பண்ணினா மட்டும்தான் பர்ஃபெக்ட் லுக் இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. முதல்ல இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், சொன்னது மாதிரியே தான். இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு வாங்க. அந்த இதில் வள்ளியில் வந்துட்டு நீங்கள் இணைக்கவும் வேண்டாம், அதில் வந்துட்டு எந்த ஸ்டிச்சையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகவும் வேண்டாம். சரியா? அதில் நம்ம கொண்டு போகும்போது நமக்கு அது வந்துட்டு வராது. அதனால தான் அந்த ஸ்டிச்சில் வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். நம்மளோட வேலை இதில் எண்டு நாட்டையும் நம்ம நேராக கொண்டு போய் இதில் தான் முடிச்செடுப்போம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் லீஃப் வந்து நம்ம போடக்கூடியது. சரியா? எண்டு வரைக்கும் உள்ள லீஃப் நம்ம வந்துட்டு போட்டு முடிப்போம். சரியா? இங்கே பாருங்கள், நம்ம லீஃபெல்லாம் நம்ம வந்துட்டு முடிச்சாச்சு. சரியா? இந்த மாதிரி தான் லீஃபை வந்துட்டு நாம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எந்த ஸ்டிச்சு வந்துட்டு படிக்கிறீங்களோ அதை வச்சே நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு ஃப்ளவர் ஆகட்டும், இல்லை ஏதாவது ஒரு பறவையோ, இந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் நான் நிறைய பேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த ஸ்டிச்சு வச்சு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியெல்லாம் பாருங்கள். சும்மா நம்ம இப்போ ஒரு ஸ்டிச்சை வந்துட்டு படிக்கிறோம் அப்படின்னா ஒரு டிராயிங்க்கு சமம் அது. சரியா? அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசு புதுசாக நம்ம நம்ம பண்ணுறது தானே, நம்ம பண்ணுறதுல யார் என்ன குறை சொல்ல போகிறாங்க, நம்ம தானே பார்க்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் அதை நாம் தான் திருத்த போகிறோம். இதில் இப்போ ஏதாவது ஒரு தப்பு வந்தாச்சுன்னா யாருமே திருத்த மாட்டாங்க, இப்போ நான் தான் திருத்தணும். அதே மாதிரி தான் நீங்களும். சரியா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் புது புது நமக்கு என்ன தோணுதோ, நம்ம மைண்ட் செட்டுக்கு எது தோணுதோ அதை நாம் வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா? புதுசு புதுசாக யோசிப்போம். அப்போ தான் நிறைய வந்துட்டு நம்மளால் கற்க முடியும். சரியா? ஓகேவா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா?